மனமடிவுக்கு நீங்கலாக்குவார், பயப்படாதே. யோனா 4:6. யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்கலாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மனமடியாமல் எப்போதும் மனம் சந்தோஷமாக இருப்பதைத்தான் நாம் எல்லோருமே விரும்புவோம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு சில நேரங்களில் மனமடிவை ஏற்படுத்தி விடுகின்றன. நமக்கு ஏன் தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைந்திருக்கிறதோ என்று சொல்லி நாம் நமது மனமடிவுக்கு காரணம் தேடுகிறோம். நமக்கு மனமடிவை ஏற்படுத்துகிற காரியங்கள் நம்மை சுற்றி ஏராளமாக காணப்படுகின்றன. ஆனால் எந்த மனமடிவாக இருந்தாலும் தேவனால் அதை நம்மை விட்டு நீங்கி போகச் செய்ய முடியும். மனமடிவின் ஆணி வேரையே பிடுங்கி போட்டுவிட்டால் நமக்கு மனமடிவே வராது அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தேவனாலேயே நமது வாழ்வில் செய்ய முடியும். மனமடிவை நீக்கி அந்த இடத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நமக்குள் வைக்க முடியும். யோனா இங்கு மனமடிவாகி காணப்படுகிறான். யோனா கர்த்தருடைய ஊழியக்காரன். கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு கூட மனமடிவு வருமா? மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் மனமடிவு ஏற்படும். யோனாவினுடைய மனமடிவுக்கு காரணம் என்ன? நினிவே பட்டணத்தை தேவன் அழிக்காமல் விட்டதுதான் யோனாவின் மனமடிவுக்கு காரணம். பட்டணத்தை அழிக்காமல் விட்டது நல்லதுதானே? அதனால் மனம் சந்தோஷம்தானே அடைய வேண்டும். ஏன் மனமடிவு உண்டாயிற்று? கர்த்தர் சொன்னபடி யோனா நினிவே பட்டணம் முழுவதும் பிரயாணப்பட்டு நினிவே இன்னும் 40 நாட்களில் அழிந்துவிடும் என்று சொன்னான். ஆனால் நினிவே பட்டணத்து ஜனங்களோ மனம் திரும்பினார்கள். அதனால் அந்த பட்டணத்தை அழிக்காமல் விட்டுவிட்டார். இனிமேல் தன்னால் எப்படி நினிவே பட்டணத்து ஜனங்களின் முகத்தில் முழிப்பது என்று கூட பயந்து மனமடிவு உண்டாயிருக்கலாம். மனவடிவும் ஒருவித பயம்தான். ஒரு ஆமணக்கு செடியை முளைக்கச் செய்து யோனாவின் மனமடிவை நீங்களாக்கிவிட்டார். மனிதனின் சந்தோஷம் எங்கே இருக்கிறது பார்த்தீர்களா? எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர் சகலத்தையும் நன்மையாக முடிய பண்ணுவார். உங்கள் வாழ்விலும் மனமடிவு காணப்படலாம். மனதுக்கு சந்தோஷம் தராத காரியங்களாகவே நடப்பதாக நினைக்கலாம். பயப்படாதிருங்கள். யோனாவிற்கு ஒரு ஆமணக்கு செடி போல உங்களுக்கும் ஒரு நற்செய்தியை கொடுத்து மனமடிவை நீக்கி போடுவார். பயப்படாதிருங்கள். ஆமேன்.